Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து முட்டை கிரேவி ரெசிபி தான் ஆல்ரெடி ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன், அதான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இல்லை 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு கல்பாசி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 2 பெரிய வெங்காயம் வந்து சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் வதக்கும் போதே நான் உப்பு எப்பவுமே ஆட் பண்ணுற மாதிரி இன்றைக்கும் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் வதக்கும் போது உப்பு ஆட் பண்ணி பாருங்கள், சீக்கிரம் வெங்காயம் வணங்கி வந்துடும். இது என்னோடய ரெசிபி தான், நானும் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் சூப்பராக வந்தது அவுட்புட், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வீட்லேயும் எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுமே இதில் 2 பச்சை மிளகாய், ஒரு இனுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பேக்கெட்டில் இருக்கிறது தான் யூஸ் பண்ணேன். நாம் இதில் வந்து ஒரு பேஸ்ட் அரைச்சிருப்போம், அதில் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணால் இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ண வேண்டியதில்லை. நான் இன்றைக்கி வந்து அதில் ஆட் பண்ணலை, ஸோ வந்து இப்போ ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போது இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து நான் கரம் மசாலா வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கும் மட்டன் மசாலா தூள் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணேன். இந்த மாதிரி ஏதாவது கிரேவி செய்யும்போது நான் சிக்கன் மசாலா தூள் தான் ட்ரை பண்ணுவேன். இந்த டைம் தான் மட்டன் மசாலா தூள் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் வந்து அவுட்ஃபிட் சூப்பராக வந்துச்சு. நான் ஆல்ரெடி 2-3 தக்காளியை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாம் நல்லா வணங்கி வந்ததும் நான் தக்காளியும் ஆட் பண்ணி அது கூட கொஞ்சம் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் வந்து கொதிக்க விட்டுறலாம். நான் இந்த குழம்புக்கு வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, 6 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு எல்லாம் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வணங்கி வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுறலாம். குழம்பு நல்லா கொதித்து கெட்டியாகி வந்ததுமே நம்ம வந்து முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் வீடியோ எடுத்தேன். பட் வந்து முட்டை ஆட் பண்ணும்போது வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். ஏன்னா அம்மா வந்து வெஜ்ஜு தான் சாப்பிடுவாங்கன்னு சொன்னங்காட்டிக்கு நான் அதில் கான்சன்ட்ரேஷனாக இருந்தேன். ஸோ வந்து வீடியோ எடுக்கிறதுல வந்து மறந்துட்டேன். சாரி. நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து முட்டையை ஆட் பண்ணும்போது நல்லா கீரல் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting. Tata.